ஹாய் அரவிந்த். ஏ போடா ராஜ்குமார் புறம்போக்கு, உங்கள் ஆத்தா தான்டா அதெல்லாம். போடா டேய் போடா. எவன் அவன் போடுறீங்களா உங்கள் ஆத்தா தான்டா ஊர் மேயிற. போடா டேய், போட்டுன்னு போங்கடா போடா டேய். உண்மையிலே நீங்கள் நல்ல ஒரு அப்புறம் நல்லா திருப்பி திருப்பி நான் கேட்க வேண்டியது வரும். அவ்வளோ நல்லவங்களா இருந்தீங்கன்னா சத்தியமாக நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் போடவே மாட்டீங்க. உங்கள் அம்மா ஒரு பொண்ணு தானேன்றத எண்ணம் உங்கள் மனசுல இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி வார்த்தையே உங்களுக்கு வராது. அதையும் தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரிலாம் தோணுதா அப்போ உங்கள் அம்மா எந்த மாதிரி இருப்பாளுங்க, உங்கள் அக்கா தங்கச்சிங்க எப்படி இருப்பாங்க, நீங்கள் தான் அதை சொல்கிறீங்க. எனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் போட்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு பெத்த தாயோ ஒரு அம்மாவோ ஒரு அக்காவோ ஒழுங்கா இருந்து ஒழுங்கா வளர்த்து ஒழுங்கா இருக்க குடும்பத்தில் இருக்கிற எந்த பையனா இருந்தாலுமே அந்த மாதிரியான எண்ணமா ஒரு தப்பான வார்த்தையே வராது. அதையும் மீறி நீங்க திருப்பி திருப்பி போடுறீங்கன்னா உங்க குடும்பம்லாம் எந்த மாதிரி குடும்பம்ன்றத இதுலயே நீங்க காட்டுறீங்கடா. ஃபேக் ஐடி நாய்ங்களா காட்டிட்டு போங்க. என்ன இப்போ நீங்கன்னா திருந்த போறதா என்ன? திருந்த மாட்டீங்கல்ல. Hi Karthik. Sitaraman brother hi. Hi அக்கா. ஹாய் மனோஜ். இரவு வணக்கம் ராமகிருஷ்ணன் பிரதர். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? Hi Dhanasekar brother hello. இங்க நிறைய பைத்தியமா இருக்கு அப்பா. இங்க மொத்தமா பைத்தியம் தான் வருது முக்காவாசி. ரெண்டு கமெண்ட் நல்ல விதமா ஹாய் சிஸ்டர் வந்தா மீதி எல்லாம் அந்த நாய்ங்க தான் வருது. என்ன பண்ண சொல்றீங்க? ஏன்டா மணி புறம்போக்கு அதை நீ ஏன்டா சொல்ற? உங்க அப்பா வீட்டு காசுலடா வாங்கி கொடுத்துருக்கேன் எனக்கு போனு. நான் லைவை மூட்டு போறதுக்கு நீ மூட்டு போடா புறம்போக்கு. ஏன்டா என் லைவ்ல வந்து கமெண்ட் பண்ற? ஏன்டா அதை நீ எப்படா சொல்லுவ எனக்கு? இவ்வளோ சொல்ற உங்க ஆத்தா உங்க அம்மாங்க உங்களை நல்லபடி பெற்று வளர்த்து இருந்தாங்கன்னா பரவாயில்ல ஒழுங்கா போடுங்கடா கமெண்ட்டுன்னு கேட்குறேன். அப்போ கூட உங்க கட்டைங்க உரைக்கல. உங்களுக்கெல்லாம் ரத்தமே ஓடலடா, காவா தண்ணி ஓடுது. சரியில்லை, வேற ஒன்றும் இல்லை. உங்க க எவன் ஃபேக் ஐடியில் வந்து இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறானோ அவன் ஐடி அப்படியே இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அப்படியே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த அதை கரெக்டாக அந்த அது என்னது கியூ கியூஆர் கோடா அந்த மாதிரி கோடு வர மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்த ஒருத்தனையும் பிடிச்சி வச்சு நல்லா நசுக்குவாங்க உள்ளே வச்சு. லைஃப்ல யாருக்கிட்டையும் அந்த மாதிரி தப்பா இந்த லைவ் அந்த லைவ் இல்லை, எந்த லைவ்லையுமே நீங்கள் போய் இந்த மாதிரி தப்பாக பண்ண மாட்டீங்க. உங்களுக்குலாம் தைரியம் விளக்கண்ண, அதனால தான் இப்படி வர்றீங்க. ஐம்பது ஐடி ஓப்பன் பண்ணி வர்றீங்க. ஒன்றும் பண்ண முடியாது ஜிமெயில் தானே அப்படின்ட்டு. ஆனால் மாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நல்லா வச்சு செய்வாங்க உங்களெல்லாம்.
இங்க வர்றது தான் நாளைக்கு கொலை, கொள்ளை எல்லாமே வரும். குழந்தைங்கள்லேருந்து ஆயா வரைக்கும் விடாத கெடுக்கிறது எல்லாமே நடக்குது பாருங்க. அதெல்லாம் நீங்க தான் அப்படின்னு அவங்க புடிச்சிடுவாங்க. புடிச்சி பொல பொலன்னு பொளப்பாங்க. தைரியத்துல இருக்கீங்க, அதுவும் நடக்கும். இந்த மொபைல்ல இந்த ஃபோன்ல எல்லா சிஸ்டமும் இருக்கு. எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்து பாக்குறாங்க. அதனால கண்டிப்பா வந்து இது நடக்கவே நடக்காதுன்னு எதையுமே சொல்ல முடியாது. கண்டிப்பா ஒரு நாள் அதுவும் நடக்க போகுது. நீங்க அதுல தான் மாட்டிட்டு முழிக்க போறீங்க. ஒரு நாளைக்கு இருக்கு, பண்ணுங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சும்மா சொல்லல. அந்த மாதிரி எவன்லாம் இந்த மாதிரியே நீங்க விடா புடியா போடுறீங்களோ, கண்டிப்பா போடுங்க. நீங்க எவ்வளவு வேணா போட்டு போடா, டேய் போடுறா, நீ என்ன வேணா போடுறா, அதை பத்திலாம் நான் கவலைப்பட மாட்டேன். நீ போடுற கமெண்ட் பேட் கமெண்ட் எல்லாம் உங்க அம்மாவையும் உன் அக்கா தங்கச்சி உன் பொண்டாட்டி உன் பொண்ணை தான் சொல்றேன். எனக்கு கிடையவே கிடையாது. நான் கவலையே பட மாட்டேன். நீ என்ன வேணா போட்டு போ. நான் நான் அப்படிதான் கேட்பேன். ஆனா நான் கேட்காம இருக்கவே மாட்டேன். ஏன்னா நீ ஒருத்தருக்கா போடுறீங்க இந்த கமெண்டை? போட்டு போ, போட்டு போ. நீ என்னென்ன போடுறியோ போடுற, டேய் போடுற. அதை பற்றிலாம் எனக்கு கவலைப்பட மாட்டேன். நீ போடு. ஏ போடா ஃபேக் ஐடி, பேர் வைக்க வக்கு கிடையாது உனக்கு. நைன்டீன் நைன்டி த்ரீ டிவிபின்னு வச்சுன்னு வர நான், நீ ஏன்டா பேசுகிற அதெல்லாம்? முதல்ல பேரை வைடா. Hi Brinda, welcome Brinda.